வணக்கம் ஜெகன். இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்தியா pakistan ஐ பத்தியான ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். எப்போ இந்தியா தாக்குதல் நடத்த போகுது, pakistan ஐ எப்ப அடிக்க போகுது? அநேகமா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த கேள்விதான் இருக்கு. நிறைய பேருக்கு கோபம் வருது, நிறைய பேருக்கு சலிப்பு வருது. இப்போ இந்தியா விளையாடிட்டு இருக்கிறது டெஸ்ட் மேட்ச். நிச்சயமா ஒரு ஒரு அடியா மூவ் பண்றாங்க. போன முறை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பண்ண மாதிரி ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மட்டும் நம்ம பண்ண முடியாது. இந்த முறை pakistan ஐ உடைக்கிறதுக்கான அந்த நாட்டை கம்ப்ளீட்டா இனிமே எந்திரிச்சு வரக்கூடிய அளவுக்கான சில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது இருக்கு. அதை மல்டி டைமென்ஷனல் அப்ரோச்னு சொல்லுவோம். அதுல மிலிட்ரி ஆக்ஷனுமே இருக்கு. ஸோ அதுக்கு கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய அவசியம் எல்லாருக்குமே இருக்கு. இது ஐபிஎல் மேட்ச் கிடையாது. இந்தியா இப்போ டெஸ்ட் மேட்ச் விளையாடிட்டு இருக்கு. இப்போ இந்தியாவுடைய சில முக்கியமான நகர்வுகளை பார்ப்போம். நேத்து இரவு இந்தியாவுடைய கடற்படை எக்ஸ்தலத்துல ஒரு பதிவு ஒன்று போடுறாங்க. அதுல என்ன அப்படின்னு சொல்லிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்வீட் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. The trident of naval power above, below and across the wave அப்படின்னு. ஒரு ட்ரைடன்ட் அப்படின்றது மூணு அப்படின்றது அர்த்தம். ஸோ ஒரு மூணு வகையான பவர், நேவல் பவர் எங்களால் என்ன வேணா பண்ண முடியும் அப்படின்றது above, below and across the wave அப்படின்னு சொல்றாங்க. அபவ் அப்படின்றது சிம்பிள், நம்மளுடைய போர்க்கப்பல்கள், டெஸ்ட்ராயர், ஃப்ரிகேட்ஸ். தேவைப்பட்டா pakistan ஓட துறைமுகத்தை தாக்க முடியும், pakistan ஓட கப்பல்களை தாக்கி அழிக்க முடியும். அடுத்தது பிலோ, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இங்க என்ன இண்டிகேட் பண்றாங்க அப்படின்னா, pakistan கடல் பகுதிக்குள்ள நம்மளுடைய நீர்மூழ்கி கப்பல் இருக்கலாம், நாங்க நினைச்சா உங்க உள்ள உங்களை சொல்லாம கொள்ளாம உள்ள வர முடியும்ட்டு. ஒரு சில வருடங்களுக்கு முன்பு நடந்த நிகழ்வு, நம்மளுடைய ஒரு நீர்மூழ்கி கப்பல் karachi துறைமுகத்துல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கீழே, அதாவது துறைமுகத்துல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாள் நின்றுட்டு இருந்துச்சு, யாருக்குமே தெரியல. ஸோ அந்த மாதிரியான ஆக்ஷனுமே எங்களால் எடுக்க முடியும். நீர்மூழ்கி கப்பலை நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படின்றதா இது. நீர்மூழ்கி கப்பல் அப்படின்றது ஒரு நாட்டோடைய அசெட். ஸோ நீர்மூழ்கி கப்பலை பயன்படுத்தணும் அப்படின்ற போது நம்ம karachi யும் தாக்க முடியும், அங்கிருந்து இருக்கக்கூடிய குவேட்டா போன்ற எந்த ஒரு கோஸ்டல் டிஸ்ட்ரிக்டா நகரமாக இருந்தாலும் அதை நம்ம தாக்கக்கூடிய, காசிம் போட்ட கூட தாக்கக்கூடிய சக்தி இருக்கு. அப்புறம் அக்ராஸ் the wave அப்படின்றாங்க. அக்ராஸ் the wave அப்படின்றது பேட்டில் ஆஃப் நார்மண்டி ஒரு படம் வந்துச்சு. நீங்க இவர் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் எடுத்தது, அந்த பேட்டில் ஆஃப் நார்மண்டியை பத்தி எடுத்திருப்பாங்க. அந்த படத்தை நீங்க நான் சேவிங் பிரைவேட் ரயான்ட்டு அந்த படத்தை நீங்க ஸ்டார்டிங் சீனை பார்த்தீங்க அப்படின்னா, நேச நாட்டு படைகளுடைய அந்த பெரிய படை இவங்க பிரான்ஸ்ல வந்து நார்மண்டியில வந்து இறங்குவாங்க. நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வீரர்களை இறப்பாங்க. ஆனா அதன் பிறகு அதை உடைச்சு ஜெர்மனியை அந்த இடத்த தான் அந்த தோல்வி ஆரம்பிச்சது பேட்டில் ஆஃப் நார்மண்டியில தான். ஸோ இது நம்ம பீச் லேண்டிங் அப்படின்னு சொல்லுவோம். பீச் லேண்டிங்னா நம்மளுடைய ஒரு போர்க்கப்பல்ல இந்திய இராணுவ வீரர்கள் இருப்பாங்க. கடற்படை கப்பலை செலுத்தி எடுத்துட்டு போகும், தாக்குதல் நடத்தும். அதுல இந்திய இராணுவ வீரர்கள் இருப்பாங்க. இராணுவ வீரர்கள் போய் அந்த இடத்துல இறங்கி ஸ்பீட் போட்ஸை வச்சு கப்பலை தள்ளி இருந்து இறங்கி நேராக karachi துறைமுகத்துக்குள்ள போய் அடிக்கலாம், இல்லை எந்த துறைமுகத்துல வேணாலும் அடிக்கலாம். இதையும் இப்போ கடற்படை சுட்டி காமிக்கிறாங்க. இது மூணு பவரும் எங்ககிட்ட இருக்கு, நீ கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோ, உன்னை நினைச்சா நாங்க என்ன வேணா பண்ண முடியும்ட்டு. இது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு அக்ரெசிவான போஸ்டிங். ஏன்னா சமீப கால வரலாறுல, அதாவது இரண்டாம் உலக போருக்கு பிறகு ஒரு நாடு இன்னொரு நாட்டோட கடற்கரையில இறங்கி தாக்குதல் நடத்தினது அப்படின்றது அரிதிலும் அரிதான நிகழ்வு. இதையும் கப்பற்படை மீன் பண்றாங்க. இதுக்கு உள்ளர்த்தம் ரொம்ப தெளிவா, கடல்ல இருந்தும் என்னால உன்னை தாக்க முடியும், ஆழ்கடல்ல இருந்து என்னால உன்னை தாக்க முடியும், உன் கடற்கரைக்குள்ள வந்து இறங்கி என்னோட இராணுவத்தை வச்சு உன்னால தாக்க முடியும்ட்டு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு போர்ஷனிங்கை இப்ப இந்தியா வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை கொடுத்தது மட்டுமே இல்லாம இன்னொரு செய்தியை நம்ம பார்க்க முடியுது. இந்தியாவுடைய ரெண்டு பிரம்மாஸ்திரம், அதாவது கடற்படையோட பிரம்மாஸ்திரம்னு பார்த்தீங்கன்னா அணு ஆயுதத்தை, அணுசக்தியில இயங்கக்கூடிய அணு ஆயுதத்தை செலுத்தக்கூடிய எஸ்எஸ்பிஎன்ஸ், INS arihant மற்றும் INS arighat. இது ரெண்டுமே நினைச்சா நாலாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை அணுகுண்டை வச்சு தாக்கக்கூடிய சக்தி இருக்கு. இந்த இடத்துல இருந்து ஒரு இந்த இந்த நீர்மூழ்கி கப்பலை நீங்க கண்டே பிடிக்க முடியாது. காரணம் எந்த ஒரு சாதனமுமே pakistan கிட்ட கிடையாது. இது நியூக்ளியர் ட்ரையாட் அப்படின்னு சொல்லுவோம். இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பேசியிருக்கோம், அந்த காலனியல் லிங்க் இருக்கும் பாருங்க. நியூக்ளியர் ட்ரையாட் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, உங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்கு. அந்த அணு ஆயுதத்தை எதிரியோடைய நாட்டுல நீங்க எப்படி தாக்குவீங்க, அதை எதை வச்சு தாக்குவீங்க? ஸோ ஒன்று land surface to surface missile, ஒன்று ஒன்று வான்வெளி தாக்குதல், நம்மளுடைய ரஃபேல், சுகோய் போன்ற மிராஜ் போன்ற விமானங்கள். மூணாவது கடல்ல இருந்து தாக்கக்கூடியது. இப்போ கடல்ல இருந்து தாக்கணும் போது அதை கப்பல்ல வைக்க முடியாது. கப்பலை நீங்க ஈஸியாக தாக்கி அழிக்கக்கூடிய டெக்னாலஜி இன்னைக்கு எக்கச்சக்கமா இருக்கு. அப்போ ஆழ்கடல்ல இருக்கணும். இதுதான் நியூக்ளியர் ட்ரையட் அப்படின்றது. இதுதான் நம்ம செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த சக்தி உலகத்திலே நான்கு நாடுகள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. America, Russia, India, China. இப்ப இதையும் நாங்க போ பயன்படுத்துவோம் அப்படின்றது தான் நேவியோடைய போஸ்டரிங். அடுத்தது விமானப்படைக்கு வாங்க. இந்திய விமானப்படை உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கங்கா எக்ஸ்பிரஸ் ஹைவேல ரஃபேலையும் மிராஜையும் சுகோய் தேர்ட்டி ரக விமானங்களையும் ஹைவேல இறக்குறாங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், கடந்த ஒரு பத்து வருடங்கள்ல போடப்பட்ட எல்லா விதமான ஹைவேஸ், அதுக்கு முன்னாடி போடப்பட்ட அகமதாபாத் பரோடா ஹைவேவும் சரி, இந்த எக்ஸ்பிரஸ் ஹைவே எல்லாமே அடிப்படையா விமானம் தான், அதாவது போர் விமானங்களை தரையிறத்து பிற பறக்கக்கூடிய அளவுக்கு தன்மை உள்ளது. ஏன்னா எமர்ஜென்சி சுச்சுவேஷன், நாளைக்கு போர் சுச்சுவேஷன்ல நம்மளுடைய விமானத்தளங்கள் ஓடுகளங்கள் தாக்கி அழிக்கப்பட்டால் அந்த இடத்துல யூஸ் பண்றதுக்காக இது ஒரு மல்டி பர்பஸாக ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ரீசனுக்காக வச்சிருக்கிறோம். இதை பல நாடுகள் செஞ்சது கிடையாது. சைனாவே ரொம்ப திணறிருக்கிறாங்க. நம்மளுடைய விமானிகள் ரொம்ப திறமையா இந்த ஹைவேல பகல்லையும் சரி நைட்டும் சரி இறங்கி திரும்ப பறந்துருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இதே மாதிரியான ஒரு ஒத்திகையை சீன எல்லைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு ரோட்லையும் இந்திய விமானப்படை செஞ்சிருக்காங்க. ஸோ இது வெறும் ஜஸ்ட் போஸ்டரிங் மட்டும், ட்வீட் மட்டும் போடுறதோ இல்லை டிக்டாக் வீடியோ போட்டு சைனா மாதிரி ப்ராபகண்டா பண்றதோ கிடையாது. நிஜமாவே இந்த இடத்துல போர் விமானங்களை இறக்கி மீண்டும் பறந்திருக்கிறாங்க அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கான கோஆர்டினேஷன் அப்படின்றது தேவை. ஸோ இந்த இரண்டு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸ், ஒன்று இந்தியாவுடைய கடற்படை, இன்னொன்று இந்தியாவுடைய விமானப்படை, எந்த மாதிரியான போஸ்டரிங் இப்போ கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க முடியுது. இன்னொன்று ஒன்று, கடற்படையோடைய ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே இண்டிபெண்ட் அப்படின்னு. ஏன்னா இப்போ ஐஎன்எஸ் சூரத் போய் தாக்க போகுது, ஒரு பிரம்மோஸை ஃபயர் பண்ணுதுன்னா இதோடைய ரேடார் வேற எங்கேயோ இருக்குது, கண்காணிப்பு வேற எங்கேயோ இருக்குது, இதுக்கு கமாண்ட் சென்டர் வேற எங்கேயோ இருக்குது. அங்க நிற்கக்கூடிய கப்பல் ஜஸ்ட் அவங்க சொல்லக்கூடிய உத்தரவு மட்டும்தான் செயல்படுத்துறாங்க. இதெல்லாம் ஒரு காலத்துல ஒன்னா இருக்கும். அந்த ஒரு கப்பலை தாக்கி அழிச்சிட்டிங்கன்னா அவங்க கடற்படையை செயல்பட முடியாத அளவுக்கு போகும். இப்போ அந்த இதெல்லாம் போயிருச்சு. இந்தியா ரொம்ப அட்வான்ஸான வார் கேப்பபிலிட்டிஸ்ல எனக்கு நினைச்சு பார்க்கவே பிரமிப்பா இருக்கு. ஒரு இந்தியனை நம்ம எல்லாருமே பெருமைப்படணும். அந்த அளவுக்கு ப்ரொஃபஷனல் நம்ம ஃபோர்ஸஸ் வந்து விமானப்படையும் சரி கடற்படையும் பண்ணி காமிச்சிருக்காங்க. இந்த சைடு என்ன ஆக்ஷன்ஸ் நடக்குது pakistan ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாபை ஒட்டி இருக்கக்கூடிய ஜம்மு பகுதியில் ஒட்டி இருக்கக்கூடிய பார்டர் போஸ்ட், அது எல்லாத்தையுமே அந்த pakistan கொடியை பறக்க விட்டுருப்பாங்க. இப்போ அந்த பார்டர் போஸ்ட் எல்லாம் அவங்க பண்றாங்க, காலி பண்றாங்க. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள், கிராமத்து மக்கள், எல்லையில ஒட்டி இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாமே pakistan மக்கள் இப்போ எல்லாமே எவாக்குவேட் பண்றது தெரிஞ்சிருச்சு. அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து வெளியேற்றி இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஓகேலையுமே இதே மாதிரியான ஒரு வேலையை பண்ணியிருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய எல்லையில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அந்த இடத்துல வந்து அப்ரூவ் படுத்திருக்காங்க. செகண்ட், நம்மளுடைய எல்லை பகுதியை தாண்டி இருக்கக்கூடிய சில முக்கியமான பகுதிகள், உள்பகுதிகளில் வார் சைரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய சைரன் ஃபிட் பண்ணிட்டு அந்த விமானம் குண்டு போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த சைரனை வந்து இது பண்ண விடுவாங்க, அதை ஆன் பண்ணி விடுவாங்க, மக்கள் எல்லாம் சேஃபாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் அவங்க நாடு முழுக்க இப்போ இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க, இன்க்ளூடிங் பலுச்சிஸ்தான். இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் பேலஸ்டிக் மிசைலை நாங்கள் சோதனை செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. Surface to surface ballistic missile அப்படின்றது அணு ஆயுதத்தை எடுத்துட்டு வரக்கூடிய ஒரு மிசைல். இது அவங்க ஒரு சைடில் போஸ்டிங் காமிக்கிறாங்களாமா, நாங்களும் இது பண்றோம் அப்படின்ட்டு. பட் இது நம்ம ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னா நம்மளுடைய அணு ஆயுதத்தை ஏவக்கூடிய சப்மெரீனு, நீர்மூழ்கி கப்பல் இப்போ அவங்க பகுதியில் எங்கேதான் சுத்திட்டு இருக்குன்ற விஷயம் அவங்களுக்கு தெல்ல தெளிவாகவே போட்டு காமிச்சிருக்குது இந்தியா. இப்போ பலுச்சிஸ்தான்ல நினைச்சு பார்க்க முடியாத ஒரு ஒரு தாக்குதலை பலுச்சி ஃபைட்டர்ஸ் அங்கே நடத்திருக்கிறாங்க. கலாட் மாவட்டம் ரொம்பவும் ஒரு முக்கியமான மாவட்டம். அந்த மாவட்டம் இன்னைக்கு pakistan அரசு கண்ட்ரோல் இல்லை. நூற்றுக்கணக்கான பலூச்சி வீரர்கள் அந்த இடத்த பொதுமக்களும் சேர்ந்து பலூச்சி மக்களும் சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையம், நீதிமன்றம், ரேஞ்சர்ஸோடைய போஸ்ட், ராணுவ போஸ்ட் எல்லாத்தையும் கைப்பற்றி அது உள்ள வரக்கூடிய ஹைவேவும் கைப்பற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ அவங்க கண்ட்ரோல் தான் இருக்கு. எத்தனை pakistan வீரர்கள் இறந்தாங்க அப்படின்றதும் தெரியல.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா pakistan இந்தியா மேலே நடத்தின சைபர் தாக்குதல், hoax one three three seven அப்படின்ற அவங்க சைபர் ஆர்மி அவங்க ஒரு கடுமையான தாக்குதலை இந்தியாவுடைய கல்வி நிறுவனங்கள், நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி ப்ரெடிக்ட் பண்ணது இப்போ நடந்திருக்கு. கல்வி நிறுவனங்களை குறி வச்சு அவங்க ஒரு தாக்குதல் நடத்துறாங்க. பட் நம்மளோட ஏஜென்சிஸ் அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முறியடிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் அதிகமான மதராசாக்கள் இப்போ அவசர அவசரமாக மூடியிருக்காங்க. ஏன்னா மதராசாக்கள்ல தான் இவங்க தீவிரவாதிகளை ஒளிச்சு வைப்பாங்க. அப்போ இந்தியா மதராசுகளை மதராசாக்களை தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்றதுனால அந்த மதராசஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக இது பண்ணியிருக்காங்க. பிஓகேல எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. மெடிக்கல் உங்களுக்கு தேவையான ரேஷன் இது எல்லாத்தையும் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கோங்க, பால் பவுடர்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு போர் சூழலுக்கு உண்டான எல்லா விதமான சைடுமே இப்போ தயார் இதுவுமே பார்த்தீங்கன்னா தயார் நிலையில் pakistan மூவ் மூவ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. பட் அதே சமயம் இந்தியா என்ன பண்ண போகுது, சும்மா நம்ம வந்து இது டெய்லி அப்டேட் பார்த்துட்டு இருக்கோம், எங்களுக்கு சலிப்பா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு இது ஸ்ட்ராட்டஜிக் மூவ், ஸ்ட்ராட்டஜிக் டிசிஷன் எடுத்தவங்க பண்ணக்கூடியது கிடையாது. அசுர பலத்தை இந்தியா வந்து இப்போ காமிச்சிருக்குது. இது எதுக்கு இந்த போஸ்டரிங் அப்படின்னு சொன்னீங்கன்னா மூணு முக்கியமான காரணங்கள். இந்தியா பதிலடி கொடுக்கும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதற்கு நீங்க திரும்ப பதிலடி கொடுக்குறோம் அப்படின்ற பட்சத்துல எங்ககிட்ட இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்கு, இவ்வளோத்தையும் உங்களை சுத்தி நாங்கள் வச்சிருக்கோம் அப்படின்றத pakistan உக்கு தெள்ள தெளிவா உணர்த்துறது. ரெண்டாவது, pakistan உடைய வார் ரூம்ல இருக்கக்கூடியவங்க, இது உண்மையான வார் ரூமுங்க, நம்ம சொல்றது பொலிட்டிக்கல் இந்த இது கிடையாது. அவங்களோட நிஜமான வார் ரூம்ல டிசிஷன் எடுக்கும்போது பயங்கரமான ஒரு கன்ஃபியூஷன் வரும். அவங்களால ப்ரெடிக்ட் பண்ண முடியுது அப்படின்ற பட்சத்துல வேற. இப்போ இதுல வந்து ப்ரெடிக்ட் அவங்களால பண்ண முடியாது. ஏன்னா இந்தியாவுடைய இப்போ அரிகண்ட்டும் அரிகாட்டும் அங்கே நிக்கு நிற்குது. ஒரு நியூக்ளியர் மிசைல் செகண்ட் ஸ்ட்ரைக்குன்ற போது நீங்க என்ன பிளானிங் உங்களால பண்ண முடியும்? முடியாது. நீங்க பீச் லேண்டிங் பண்ணி karachi க்குள்ள ராணுவத்தை அனுப்புறேன்னு பண்ணுவீங்க. இப்போ இதுக்கு நீங்க என்ன பண்ண முடியும்? அதை தடுக்கிறதுக்கு ஐந்து மடங்கு அதிகமான ஒரு படைப்பிரிவை நீங்க கொண்டு தாங்க நிறுத்தணும். ஸோ கம்ப்ளீட்டா pakistan உடைய அந்த வார் கேமிங் அவங்க என்ன பண்ணணும்னு தெரியாத அளவுக்கு இந்தியா சாமர்த்தியமா ஒரு கடுமையான போஸ்டரிங்கை அவங்க இந்தியா அடுத்தது என்ன பண்ண போ போகுது அப்படின்றது தெரியாத அளவுக்கு ஒரு போஸ்டரிங்கை கொடுத்துருக்காங்க. ஒரு பிரில்லியண்டான மூவ் இது. மூணாவது விஷயம் எடுத்தீங்க அப்படின்னா, ஒருவேளை pakistan பதில் தாக்குதல் நடத்துது, இல்லை நாங்கள் அணு ஆயுதத்தை கையில் எடுக்கிறோம்னு இவங்க பேசிக்கிட்டு இருந்து, இப்போ அணு ஆயுதத்தெல்லாம் பற்றி இவங்க பேசுறதே கிடையாது. அப்படி கையில் எடுத்தா INS Arighat, INS Arihant மற்றும் நம்மளுடைய surface to surface ballistic missiles அக்னியா இருக்கட்டும், இதோடைய எண்ணிக்கை அப்படின்றதையும் சும்மா அப்படியே நியூஸ்ல கசிய விட்டுருக்காங்க. பேசிக்கலாக நம்ம சொல்றது என்னன்னா, pakistan உடைய பத்து முக்கியமான நகரங்கள் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் அவங்களுடைய மக்கள் அதில் தான் வசிக்கிறாங்க. அதில் புல்லு பூண்டு கூட மிஞ்சாது அப்படின்றது தான் இங்கே உள்ள இருக்கக்கூடிய மெசேஜ். இந்த தாக்குதல் எப்போ நடக்கும்? எனக்கு டெல்லியில் சோர்ஸ் இருக்குது, இங்கே சோர்ஸ் இருக்குது, கண்டிப்பாக எந்த சோர்ஸுமே கிடையாது, யாருக்கும் எதுவும் தெரியாது. பட் இந்த மாதிரியான ஒரு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பார்க்குறோம் இந்த மாதிரியான ஒரு மூவை ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்காக பொறுமையாக எடுத்துகிட்டு போகிறது. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்த மூவ் என்ன அப்படின்ட்டு. நன்றி, வணக்கம், ஜெயந்த்.